உறக்கத்தில் உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து day two of forty. So அந்த லாஸ்ட்டு ஃபார்ட்டி டேஸ் சேலஞ்சு நம்ம வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதோட டே டூங்க. ஸோ காலையில் எழுந்திரிச்சிட்டு கொஞ்சம் ஒர்க்லாம் இருந்தது, முடிச்சுட்டு ஸோ ஒரு உட்காரதுக்கு ஒரு ஏழே ஹால் ஏழு பத்து அந்த மாதிரி ஆச்சுங்க. புக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து உட்காந்துருந்தேன். சரி, நம்மளோட டெய்லி டார்கெட் என்ன அப்படின்னா மூணு ஜிஎஸ் லெசன், ஸோ ரெண்டு தமிழ் யூனிட்டு, ஒரு மேக்ஸ் டாபிக். ஸோ இதுதான் டார்கெட்டு. சரி, ஒரு ஏழே காலுக்கு உட்காரும்போது தான் பார்த்தேன், நான் நிறைய ரெஸ்பான்ஸ் வந்து நேற்றுலேருந்து வந்துட்டுருக்குங்க. நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோவுக்கு நிறைய பேர் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணியிருந்தீங்க. சரி, அவங்களுக்குலாம் ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குலாம் ரிப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஷின்ஸ் பிடிஎஃப் வந்து போட்டுட்ருக்கோங்க. நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பிடிஎஃப் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணிவிட்டு அவங்களுக்குலாம் போட்டுட்டு உட்காந்தேன். ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு மேக்ஸ் போட்டேன். ஸோ மேக்ஸ் போட்டு டயத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பத்து இருபது அந்த மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் மேக்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்க. ஸோ மேக்ஸ் வந்து கச்ச கச்சன்னு தான் இருக்கும், கண்டுக்காதீங்க. ஸோ இப்படி ஒர்க் அவுட் பண்ணிடுவேன். இந்த மாதிரி லைன் பை லைன் தான் ஒர்க் அவுட் பண்ண மாட்டேன், கொச்ச கொச்சன்னு அப்படி கிடைக்கிற இடத்துல ஒர்க் அவுட் பண்ணிடுவேன். ஸோ அதனால தான் அதை நம்ம பார்க்க வேணாம். நம்ம வந்து மேப்பு மேப் இருக்குது டைரியில், அதை பார்த்துக்குங்க. அதாங்க மேக்ஸ் போட்டு பார்த்தேன், கொஞ்சம் பிஒய்க்யூஸ் வந்து இருந்தது. ஸோ அதை போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து காலையிலே மேக்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உட்காரலாம் ஜிஎஸும் தமிழும் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். சரி, பத்து இருபது தானே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேங்க. அப்புறம் மார்னிங் வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்புறம் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு தெரியாது, அன்எக்ஸ்பெக்டடாக இன்றைக்கி வந்து வெளியே போகிற ஒரு வேலை வந்து வந்தது. ஸோ வீட்டிலேருந்து கொஞ்சம் ரொம்ப தூரம் தள்ளி போகிற மாதிரி, நாளைக்கும் அவுட் ஸ்டேஷன், சாட்டர்டே சண்டே பார்த்தீங்களா இன்றைக்கி, அதனால் வெளியே போகிற வேலை இருந்தது. ஸோ அதனால் நான் அந்த புக்கை எடுத்துகிட்டு போக முடியாது. சரி ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது இந்த புக்கை வந்து நம்ம பிடிஎஃப் வந்து கொண்டு போயிடலாம். ஏன்னா நம்மகிட்ட ஃபோனில் வந்து எப்போவுமே பிடிஎஃப் நான் எடுத்து வச்சுருப்பேன். ஸோ இந்த சோஷியல் ஜிஎஸ்க்கும் நம்ம தமிழுக்கும் வந்து பிடிஎஃப்பில் எடுத்துகிட்டு போயிட்டு பிடிஎஃப்பில் வந்து ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்தேன். பிடிஎஃப் வந்து பார்த்து படிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த ரெண்டு புக்கையும் நம்ம வந்து கேரி பண்ணிட்டு போக முடியாது போகிற இடத்துக்குலாம், பஸ் அப்படிங்கிற பட்சத்தில் ட்ராவலு. ஸோ ரெண்டு புக்கு இல்லை, இதுலேயும் மூணு யூனிட் படிக்க வேண்டியது இருக்குல்ல. ஸோ அதனால் இந்த புக்கையும் எடுத்துகிட்டு போகணும், தமிழில் ரெண்டு யூனிட்டு. ஸோ ரெண்டு புக்கையும் தூக்கிட்டு போக முடியாது, ஏதாவது ஒன்று கொண்டு போனால் இன்னொன்று மிஸ் ஆகும். ஸோ பேசாமல் பிடிஎஃப் இருக்குது, அப்போ நம்ம வந்து பிடிஎஃப்பில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. ஸோ அந்த பிடிஎஃப் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு பஸ்ஸில் வந்து படிக்க முடிஞ்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை, சீட்டே இல்லை. மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு யூனிட்டு, ஆனால் வந்து முடிக்க முடியல. தமிழ் மட்டும் நான் பார்த்தேங்க. ஸோ தமிழில் வந்து டென்த்தும் பார்க்க முடியல, சிக்ஸ்த்து இருந்தது. நான் நேற்று சொன்ன ஸ்ட்ராட்டஜி தான் ஃபாலோ பண்ணேன். என்னென்னா டென்த்து யூனிட் கொஞ்சம் பெருசாக இருந்தது. ஸோ அதனால் சிக்ஸ்த்து படிச்சிட்டேன். ஸோ முடிச்சுட்டு எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு வரதுக்கு பாருங்கள், என்னடா பஸ்ஸு இந்த ட்ராவல் காட்டுறேன்னு பார்க்காதீங்க, வீடியோ ஷூட் பண்ண முடியல. அதனால் வந்து ட்ராவல் நைட்டு வந்துட்டு இருந்தேன். ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு வரதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஸோ டைம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து தெரியுங்க.
இன்னும் வீட்டுக்கு வந்து போகலை. ஸோ இன்னும் வீட்டுக்கு போகாமல் இவ்வளோ நேரம் இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு வீட்டுக்கு போகிறதுக்கே. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் வந்து வந்துட்டு இருந்தாங்க. ஸோ ஒன் ஹவர்லேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஆயிடுச்சு. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு ஒர்க்கு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்கும், அதையும் முடிச்சுட்டு பார்க்க ஆக இன்றைக்கி வந்து முதல் தடை. இன்றைக்கி ஃபஸ்ட் நாள் கூட கொஞ்சம் ஸ்மூத்தாக போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி இந்த நாள் வந்து ஒரு தடையாக வந்து இருந்துச்சுங்க. ஆனாலும் இந்த தடையை தாண்டி நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு மூமெண்ட் இருக்கணும், ஒரு கொஞ்சமாச்சும், அதாவது நடந்து ஸோ ஓடணும், ஓட முடியலன்னா நடக்கணும். ஸோ நடக்க முடியல அப்படின்னா தவழ்ந்தாவது போயிடணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு கோட்பாடை எடுத்துக்கிட்டு இன்றைக்கி என்னால் முடிஞ்ச ஒரு மேக்ஸும் ரெண்டு தமிழ் யூனிட் அப்படியே வந்து ஆன்லைன்லேயும் பிடிஎஃபாக பார்த்தேன். ஸோ இதை முடிச்சுட்டு ஜிஎஸ் தொடரலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் வந்து தமிழுக்கே முடிக்கிறதுக்கே வந்து கரெக்டாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ரொம்ப ஓவர் ஹீட்டு அதிகமாக இருந்தது, கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஸோ அதனால் விட்டுட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பார்க்குற டைம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பத்தரை பத்து இருபது. ஸோ இன்னும் ஆன்சர்ஸ் வந்து போடலை. ஸோ மார்னிங் நம்ம டெய்லி கொஸ்டின்ஸ் போடுவோம், ஆன்சர்ஸ் வந்து அதுக்கானதை நைட்டு வந்து போடுவோங்க. ஸோ எயிட் தேர்ட்டிலேருந்து நைனுக்குள்ளே போட்டுருவோம். அந்த ஆன்சர்ஸும் இன்றைக்கி நான் போடல. ஸோ மூணு படிக்கணும், ஆனால் படிக்கலை. ஜிஎஸ்ஸு முதல் தடை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போய்க்கலாம் பார்த்துக்கலாம் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ தான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போட்டுடலாம், ஏன்னா நம்ம வீடியோ போடாமல் இருக்கக்கூடாது, நம்ம என்ன பண்ணுறோங்கிறத சொல்லணும் அப்படிங்கிறனால தான் பண்ணேன். ஸோ தமிழை பொறுத்தளவுக்கு முடிச்சிட்டேன். ஆனால் டென்த்து முடிக்கல, என்ன தான் இருந்தாலும் இருந்தாலும் தமிழில் அந்த ரெண்டு யூனிட் அப்படிங்கிறது வந்து ஒரு டார்கெட் இருந்தது. ஸோ அதை நான் முடிச்சிட்டேன். அதனால் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தது. அதே மாதிரி இந்த இது சரி நம்ம வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து விட்டுட்டேன். வீடியோ தான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கப்புறம் தான் போயிட்டு நான் ஆன்சர்ஸ் எடுத்து குரூப்பில் வந்து போடுவேங்க. ஸோ போட்டுட்டு அதான் டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக முடிஞ்சுது. இதுக்கு மேலே வந்து படிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா வீட்டில் வந்து சுச்சுவேஷன் இருக்காது, படிக்க முடியாது. இதுக்கு மேலே படுக்க வேண்டியதான். காலைல எந்திரிச்சு தான் இனிமேல் வந்து பார்க்கணுங்க. ஸோ குரூப்பில் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருந்தீங்க, அவங்க எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணியிருந்தேன். நிறைய சப்போர்ட் வந்து இருக்குங்க. எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருமே கண்டிப்பாக வந்து படிக்கணும். ஸோ அதுக்காக தான் நம்ம நீங்கள் வந்து எஃபோர்ட் போட்டு ஜாயின் பண்ணுறீங்க. ஸோ நானும் தனியாக நிறைய பேருக்கு மெசேஜ் பண்ணியிருந்தேன், குரூப்லேயும் வந்து போட்டிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து நிறைய நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்குங்க, அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டெலகிராம்லேயும் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாருமே மறக்காமல் படிங்க. எல்லாருமே சேர்ந்ததுக்கு ரொம்ப thanks. So உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு இன்றைக்கி நாள் வந்து எப்படி போச்சு அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். ஸோ நீங்கள் படித்த என்னென்ன பார்த்தேன் ப்ரோ, நான் இன்றைக்கி இது படித்தேன், இந்த யூனிட் முடித்தேன் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் சரி, இல்லை நான் வந்து இன்றைக்கி என்னோடய ஒர்க்கை நான் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் சொன்னாலும் சரிங்க, அந்த ஒரு வேர்டு. ஸோ அதை நான் தெரிஞ்சுப்பேன். நீங்கள் கமெண்ட்டில் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ண ரெடியாக இருக்கேன். அதே மாதிரி நிறைய பேர் வந்து டே வைஸ் பிளான் ஷெடியூல் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேங்க, இப்போவும் நான் வந்து சொல்கிறேன். நம்ம சேனலில் வந்து டே வைஸ் இந்த சப்ஜெக்ட் இந்தந்த லெசன் இந்தந்த நாளில் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் நம்ம சொல்லலை.
ஸோ நம்ம வந்து முக்கியமான லெசன்ஸ் கொடுத்துருவோம். ஸோ அதை டெய்லி ஒரு ஒரு மூணு ஜிஎஸ் பொறுத்தளவுக்கு மூணு லெசன், தமிழில் ரெண்டு யூனிட், ஸோ மேக்ஸில் ஒரு டாபிக் போட்டு பார்க்கணும். ஸோ இந்த இந்த ஃபார்மெட்டை நீங்கள் டெய்லி கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணால் அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு சில பேருக்கு டைமிங் வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஸோ ஒருத்தர் வந்து வீட்டில் இருப்பீங்க, ஒருத்தர் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, ஒருத்தர் ஒர்க்கிங் ஒர்க்கிங் ஆஸ்பிரண்ட்டாக இருப்பீங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கு என்னென்ன டைமிங் எப்படி எப்படி செட் ஆகுதோ, ஸோ உங்களோட டைமிங் உங்களோட ஷெடியூலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை பிளான் பண்ணிக்கோங்க. அதனால தான் நம்ம லெசன்ஸ் பேரையும் சொல்லிட்டோம், நம்ம எத்தனை டேஸ் இருக்குது, என்ன பாசிபிலிட்டிங்கிறதையும் சொல்லிட்டோம். ஸோ பிளான் வந்து உங்கள் கையில் தாங்க இருக்குது. ஸோ இவ்வளோ தான், இதை எக்ஸிக்யூட் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க மறக்காமல். நான் டெய்லி நான் இந்த ஃபார்ட்டி டேஸ் வந்து வீடியோ வந்து போடுவேன். ஸோ இன்றைக்கி டே டூ, அடுத்த டே த்ரீ டே ஃபோர் வந்துட்டே இருக்கும். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஜஸ்ட் ஒரு அட்டண்டன்ஸ் மாதிரி நீங்கள் வந்து ஹாய் சொன்னாலும் சரி, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன சொன்னாலுமே சரி, ஆனால் உங்களோட கருத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக பதிவிடுங்க. நான் கண்டிப்பாக அப்ரிஷியேட் பண்ணுறேன் அதை. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாம்.